Welcome to Tamil channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு நிமிஷம் இருங்க, ஃபோன் கால்ஸ் வருது. இது ஒரு 6 நம்பர்லேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். ஹலோ, ஓகே, என்னடா அவன் லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லைங்க, வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஏதோ ஒரு மெசேஜ் வந்து வைரலாக வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு நான் சொல்கிறத விட நீங்கள் கேட்டுட்டு தான் உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். கேளுங்க.
ஓகே, இது டேரெக்டாக ஸ்க்ரீன் ரெக்கார்டில் சொன்னால் உங்களுக்கு புரியாதுன்றதால டேரெக்டாக என்னுடைய மொபைலில் கேமரா மூலமாக ரெக்கார்ட் பண்ணியே காமிக்கிறேன். எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து மெசேஜை காமிக்கிற பாருங்கள். அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஏதோ முகத்தில் தீக்காயம் இருக்கிற மாதிரி ஒரு 4-5 ஃபோட்டோ போட்டு மேலே ஒரு வாய்ஸ் ரிலேட்டடாக வந்திருக்கு. அதை ப்ளே பண்ணுற கேளுங்க.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஏதோ ஒரு புதுசாக ஒரு ட்ரெண்ட் ஆக்கி ட்ரெண்ட் பண்ணுறாங்களாம். ஏதோ வந்து 13 நம்பர் 6 நம்பர்லேருந்து கால் வந்தால் வந்து ஏதோ வந்து கால் அட்டன் பண்ண அடுத்த ரெண்டாவது செகண்டே செல்லு வந்து வெடிக்குதான். இப்போ தூத்துக்குடியில் 27 பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபார்வர்டு மெசேஜ் வந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சென்னையிலேருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் பேசி அனுப்பியிருக்கிறாரு. இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இங்கே சிங்கப்பூரில் உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இப்போ எனக்கு எல்லா பேருமே இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாம் இப்போ ஷேர் பண்ணாங்க. ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நம்ம ஊரில் வந்து எல்லா செல்ஃபோன் யூஸ் பண்ணுற அத்தனை பேர்ட்டையும் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட ரிலேட்டிவ், உங்களோட குடும்பம், மற்றவங்க எல்லா பேருக்கும் உடனே இந்த மெசேஜை பாஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது இப்போ ஆரம்பித்து ஜஸ்ட் இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் ஆகுதான். இது உடனே வந்து இப்போ உடனே பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ ஜஸ்ட் இப்போ என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தன் கன்னியாகுமரிக்காரன் ஒருத்தன் வந்து இப்போ வந்து அனுப்புனா தூத்துக்குடி இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லி கன்னியாகுமரிக்காரன் ஒருத்தன் அனுப்பியிருக்கான். அது மாதிரி என்னோட நண்பரோட நண்பர் ஒருத்தர் சென்னையிலேருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்காரு. நீங்கள் உடனே உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மெசேஜ் உடனே பாஸ் பண்ணுங்க. ப்ளீஸ், தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். நல்ல உறவுகளே, உடனே இதை பண்ணுங்க. நம்மளால ஏதோ ஒரு மாற்றம் நடக்கட்டும்.
ஓகே, இந்த வாய்ஸ் மெசேஜ்லேருந்து என்ன நம்மளுக்கு தெரியுதுன்னா, இது உண்மையாக இல்லையான்னு இந்த வாய்ஸை பேசுனவனுக்கே தெரியல. சிங்கப்பூர்லேருந்து சொன்னான், மெட்ராஸ்லேருந்து சொன்னான், நீ பேசுகிறவன் தமிழ்நாட்டில் தான் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற உனக்கு நியூஸ் சேனலை வச்சுப்பாரு, இல்லை ஃப்ரெண்ட்ஸை கேட்டுப்பாரு. இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற உனக்கே தெரியாத போது சிங்கப்பூரில் இருக்கிற யாரோ சொன்னான்னு ஒருத்த வச்சுட்டு நீ எப்படி சம்மந்தமே இல்லாமல் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு இதை நல்லதை செய்யலான்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்னு சொல்கிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை.
பார்த்தீங்களா வீடியோ பார்த்தீங்களா? இந்த ஃபோன் வெடிக்கணும்னா அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி பார்த்தீங்கன்னா இந்த பேட்ரி. இதில் இருக்கிற பேட்டரி மட்டும்தான் வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொண்டது. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது அந்த பேட்டரியை கலத்தி எக்ஸ்ட்ரா கனெக்ஷன் கொடுத்து இல்லை ஏதாவது தவறாக பண்ணால் மட்டும்தான் அந்த பேட்டரி வெடிக்கிறதுக்கு 20% தான் சான்ஸ் இருக்குது, 100% சான்ஸ் கூட கிடையாது. பட் இந்த வாட்ஸ்அப் தகவல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்மையானதே கிடையாது. இது வேற எங்கேயோ நடந்த ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டை வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணி தேவையில்லாத ஒரு பொய்யான வதந்தியான மெசேஜை இதில் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஃபோன் கால் வந்து உடனே ஃபோன் வெடிக்கும்னா அந்த ஃபோன் கம்பெனி அந்த மாதிரி யாராவது தயாரிப்பாங்களான்னு ஜஸ்ட் ஒரு 1 செகண்ட் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு வரவும் வாய்ப்பில்லை. நீங்களும் இந்த மாதிரி மெசேஜை ஷேர் பண்ணவும் வாய்ப்பில்லை. கண்டிப்பாக இந்த மெசேஜ் நிறைய பேருக்கு வந்திருக்கும்னு நான் கெஸ் பண்ணுறேன். அப்படி வந்தவங்க நிறைய பேர் இந்த மாதிரி ஷேர் பண்ணி விட்டுருக்கலாம். உங்களை சொல்லி தப்பு கிடையாது, ஏன்னா மற்றவங்களுக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. பட் அந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே, இந்த மாதிரி வாய்ஸ் மெசேஜ் வருது பார்த்தீங்களா, அது பொய்யா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 25 பேர் செத்துருக்காங்க, ஃபோன் வெடிச்சிருக்கு, என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலே வெடிச்சிருக்குன்னு சொல்கிறவங்க ஏன் அதை வீடியோ மூலயமா வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏன் சொல்ல மாட்டாங்க? ஒன்லி வாய்ஸ் மெசேஜ் மட்டும் ஏன் அனுப்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது உண்மையே கிடையாது. அது ஒரு
பொய் தான், சரிங்களா? இந்த மெசேஜ் மட்டும் பொய்யான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒன் மந்த் நினச்சி அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கும்னு ஷேர் பண்ணிட்டு இருக்கிற 100 மெசேஜில் ஒரு 10 மெசேஜ் மட்டும் தான் உண்மையானதாக இருக்கும். மீதி எல்லாமே ஃபேக்கான மெசேஜ் தான். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஃபோனோட ஃபோட்டோ போட்டு அதுக்கு மேலே ஒரு வாய்ஸ் வரும், இது எங்கள் தங்கச்சி இது காணாமல் போயிடுச்சு, இது எங்கள் ஒய்ஃப் இது காணாமல் போயிடுச்சுன்னு இந்த மாதிரி மெசேஜ் வரும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உணவு பொய்யான விஷயம் தான். அதாவது ஒரு சில பொண்ணுங்களை யாருக்காவது பிடிக்கலன்னா அவங்க இந்த மாதிரி வாய்ஸை கிரியேட் பண்ணி அவங்க பொண்ணு ஃபோட்டோ போட்டு ஆட் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை நம்பி ஷேர் பண்ணுறீங்க.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, எங்கள் அக்காவை காணோண்ணா. ஒரு வாரமாக தேடிட்டு இருக்கோண்ணா. நாங்கள் நெய்வேலி தானே, இங்கே ஆர்ச்சிக்கிட்ட தானே எங்கள் வீடு. எங்கள் அக்கா இல்லாமல் எங்கள் அம்மா அழுது உடம்பு சரியாக போயிடுச்சுண்ணா. ப்ளீஸ்ண்ணா, இதை ஷேர் பண்ணுங்கண்ணா. உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கண்ணா. எங்கள் அக்காவுக்கு அவ்வளோ விவரம் தெரியாதுண்ணா. எங்கே தான் போனாங்கன்னு தெரியலண்ணா. அவங்க முகத்தை பார்த்தா போதுண்ணா. காணோண்ணா, எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலண்ணா. அந்த அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பெரிய ஃபேமிலி இல்லைண்ணா.
ஓகே, வாய்ஸை கேட்டிங்களா? கண்டிப்பாக இது ஃபேக்கான மெசேஜ் தான். சப்போஸ் ஓகே உண்மையாகவே அவங்க தொலைஞ்சிருந்தா கூடவே இது வந்து ஒரு 1 வீக்கில் அந்த பொண்ணு கிடச்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிடைச்ச பொண்ணு கிடச்சிருச்சுன்ட்டு இந்த மெசேஜை ஷேர் பண்ணுற யாருக்காவது ஒருத்தருக்கு தெரியுமான்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. அந்த பொண்ணு கிடச்சிருந்தா கூட இந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணுறதுனால அந்த பொண்ணோட ஃப்யூச்சர் லைஃப் என்ன ஆகுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உண்மையான மெசேஜ் இல்லை ஒரு சிலருக்கு பிளட் டொனேஷன் தேவைப்படுது, இல்லை பிளட்டு தேவைப்படுது, இந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து உண்மையான மெசேஜ் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு பிளட்டு தேவைப்படுதுன்னா அதோட டேட்டை மென்ஷன் பண்ணுங்கள். ஊர் மெசேஜில் இந்த டேட்டில் எனக்கு பிளட்டு தேவைப்படுது அப்படின்னு மெசேஜ் டைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிங்கன்னா அந்த டேட் முடிஞ்சதும் ஓகே இது முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சி அடுத்தவங்க ஷேர் பண்ணாமல் இருப்பாங்க. சரி, இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் இல்லை. பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஸ்ரீகரை காட்டோவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அதிசய விலங்குன்னு போட்டிருக்காங்க. இது வந்து சின்ன குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு காமிச்சிங்கன்னா கூட இது ஒரு பொம்மைன்னு தெரிஞ்சிடும், நல்லாவே தெரியும், பார்த்தாவே நல்லாவே தெரியுது. சின்ன குழந்தைங்க கூட பொம்மைன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இதையும் ஒரு உயிரினம்னு நம்பி இதை டிவியில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா உண்மையே கிடையாது. இதையும் உண்மைன்னு நம்பி நீங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழந்தை ஒரு பின்னை முழுங்கிடுச்சு, இந்த பின்னை எடுக்கிறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம், இதை ஷேர் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் கம்பெனி 10 பைசா தருவாங்கன்னு சொல்லுவாங்க. வாட்ஸ்அப் கம்பெனி இந்த மாதிரி ஒரு 10 பைசா இல்லை ஒரு பைசா கூட அவங்க தரவே மாட்டாங்க. இது எல்லாமே பொய்யான விஷயம் தான். யாரும் நம்பி இனிமேல் தயவு செஞ்சு ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க.
தயவு செஞ்சு இனிமேல் உங்களுக்கு இந்த மாதிரி மெசேஜஸ் ஏதாவது வந்துச்சுன்னா அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைமுக்கு 10 டைம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக இந்த தகவல் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கே இந்த மாதிரி ஃபேக் மெசேஜ் நிறைய வந்துட்டே இருக்குது. அதை தடுக்கணும், இந்த மாதிரி வதந்திகளை யாரும் பரப்பக்கூடாதுன்றதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா என்ன ரீசன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை நீங்கள் டெய்லியும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.